Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி chicken fry. இந்த சிக்கன் ஃப்ரையில் ஆயிலே இல்லைன்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். எனக்கு ஆயில் பிடிக்காதுங்க, நான் ஆயில் சேர்த்துக்க மாட்டேங்க, இல்லை நான் இப்போ டயட்டில் இருக்கேங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த chicken fry ஒரு வரப்பிரசாதம் தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்கன்னா விடவே மாட்டேங்க, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். வாங்க இந்த சூப்பரான chicken fry, அதாவது ஆயிலே இல்லாத சிக்கன் ஃப்ரையை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த சிக்கன் ஃப்ரைக்காக நான் ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி, அதாவது ஒரு நாலு இன்ச்சு அளவு இருக்கும் இந்த இஞ்சி, அது இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பூண்டு, நான் பெரிய பூண்டாவே சேர்த்துருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். அதே ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக மூணு இன்ச் அளவுக்கு பட்டை, ஒரு ஆறு கிராம்பு, கருவேப்பிலை வந்து ரெண்டு கொத்து நல்லா உருவி போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு ஆறு மிளகாய் வத்தல், கடைசியாக ஒரு கொத்தளவுக்கு கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் அரைக்கணுங்க. தண்ணி வந்து நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் தெளித்து அரைங்க. ஏன்னா இது கொர கொரன்னு தான் இருக்கணும், வலுவலுன்னு அரைக்கவே கூடாதுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் கொர கொரப்பாக அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்முடைய chicken fry சூப்பராக இருக்கும். அதனால் இந்த அரைக்கிற பக்குவத்தை கொஞ்சம் கரெக்டாக பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலா வந்து ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக நீங்கள் இந்த சிக்கன் ஃப்ரையை நீங்கள் எந்த பேனில் செய்ய போகிறீங்களோ அந்த பேன் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்களேன் சிக்கன், அதை வந்து இப்போ சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கன் சொன்னேன்னா இப்போ நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே இந்த அளவுக்கான மசாலா தான். நீங்கள் சிக்கனோட அளவு கம்மியாக போட்டிங்கன்னா நீங்கள் மசாலாவும் கம்மியாக போட்டுக்கணும். இப்போ நான் அரைச்சி வச்ச அந்த மசாலாவை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், காரத்துக்காக நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி போடுறேன். ஏற்கனவே மிளகாய் வத்தலும் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இந்த மசாலா எல்லாமே சிக்கன் நல்லா ஊறதுக்காக ரெண்டே டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். என்னடா இவன் ஆயிலே இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றுறாளேன்னு பார்க்காதீங்க. எப்பவுமே நம்ம ஒரு சிக்கனோ மட்டனோ இல்லை ஃபிஷ்ஷோ எது ஊற வச்சாலும் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நீங்கள் ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறி இன்னும் மணமாக இருக்கும். அந்த காரணத்துக்காக தான் நான் கம்மியாக பார்த்துக்கோங்க. ஒன்றரை கிலோ சிக்கனுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நான் மூடி வச்சிடுறேன். ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம இப்போ செய்ய போகிறோம். நான் இப்போ அப்படியே அடுப்பில் எடுத்து வச்சிடுறேங்க. எதுவுமே பண்ண வேணாம், நீங்கள் உடனே மூடி வச்சிருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் பாருங்கள், அந்த சிக்கனில் வர்ற தண்ணி எல்லாம் மேலே அப்படியே சுற்றி வரும். இப்போ நீங்கள் பார்க்கும் போதே தெரியுதா, தண்ணி எல்லாம் வெளியே வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃப்ளேம் வந்து ஹைலே வச்சுக்கோங்க. அப்பப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்ப இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சாறு நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சிக்கன்லேருந்து தண்ணி நிறைய வெளியே வந்திருக்கும். இப்போ இந்த தண்ணியிலே தான் நம்மளுக்கு சிக்கனும் வெந்துடும். அதே மாதிரி நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை வாடை எல்லாமே போயிருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதே மாதிரி நான் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டைம் நான் மிக்ஸ் பண்ணி வைக்க மூடி வைக்க இந்த மாதிரி நான் செய்கிறேன். செய்யும் போது நம்மளுக்கு கடைசியாக என்னென்னா சிக்கன்லேருந்து மொத்த தண்ணி நம்மளுக்கு வெளியே வந்துடும். இப்போ பார்க்குறீங்களா, இந்த மாதிரி நல்லா ட்ரையாக ஆயிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு க்யூப், அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பட்டர் சேர்க்குறேன். ஏன் நம்ம பட்டர் சேர்க்குறோம் அப்படின்னா, இந்த சிக்கனில் எப்போவுமே நம்ம பட்டர் சேர்க்கும் போது அந்த சிக்கனை இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதோட நல்ல வாசனையும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் இதை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பரான உங்களுடைய சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ளேமை மீடியமாக வச்சுட்டு இதை ரெண்டு மூணு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியாக நான் ரெண்டு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையை உருவி போட்டுறேன்.
அதுக்கப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகாவையும் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேங்க. கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இதை அப்படியே நீங்கள் மூடி வச்சுருங்க. நீங்கள் சாப்பிடும்போது அந்த சிக்கன் ஃப்ரையோட அந்த பச்சை மிளகாவையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching.